ஏய், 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 என்னடி? ஏய், இன்னொரு தடவை அந்த புள்ள வந்ததுன்னா
ஏண்டா இல்ல,
புடிச்சு கட்டி போடணும்.
ஒவ்வொரு செகண்ட்ல ஒவ்வொரு புடவை மாத்திட்டு வர்றான்.
ஆமா,
புடவையே எத்தனை மாத்துறாள் இவ, புருஷன் எத்தனை மாத்த மாட்டான்.
மாத்தினாலும் மாத்தும்.
ஒரு செகண்டுக்கு ஒரு புடவை மாத்துறான்னா அப்புறம் ஏன்டா ஒரு வாரத்துக்கு ஒரு புருஷனை மாத்த மாட்டான்?
வாரத்துக்கு என்ன நிமிஷத்துக்கே ஒண்ணு மாறும்.
அப்புறம் மறுபடியும் மாத்திட்டு வந்து
ஆஹா,
ஏடா எந்த ஜவுளி கடைக்காரன் ஏமாந்தானே தெரியல போ.
ஓய், ஜவுளி கடையா இல்லை இங்க இருக்கிற வீட்டுக்காரங்க துணியா தெரியலையே.
ஆமாங்க, யாராவது துணி இந்த சீலை புடவை கிடவை அதை துவைச்சி காய போட்டிருந்தீங்கன்னா போய் பார்த்துக்குங்க.
நோம்பிக்கு புது துணியெல்லாம் எடுத்திருப்பீங்க, ஜாக்கிரதை. அவங்க உங்க கொடியில் போய் காலையில் பார்த்துக்கோங்க.
ஆ சரி.
ஏக்கண்ணு, இவரு உன்னை பார்த்து என்ன திரும்ப சொன்னாரு?
ஏய்
என்ன சொன்னாரு?
நீ நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு சேலையே எத்தனை மாத்திரையே, வாரத்துக்கு ஒருக்கா பொறுச்சன் எத்தனை மாற்ற மாட்டேன் அப்படின்னு கேட்குற. அப்படி
அப்படி நான் கேட்குறாளா?
ஆ ஆ
அப்படி இந்த பக்கம் கை வச்சு அந்த பக்கம் கை வச்சு
ஆ
நான் உன்னை என்ன,
அப்படி டர்ன்னு கிழிச்சு விடுவோம் வாய.
அப்படி
நான் சும்மா இருப்பேனா?
எப்படி
இப்படி ரெண்டு விரல விட்டு இப்படி ரெண்டு விரல விட்டு இப்படி கிழிச்சு விட்டுருவேன்.
அண்ணா எலும்பு மாட்டிக்கணும்.
பல்லில் கடிச்சு கூட குதறி போடுவேன்டா.
அவ்வளோ வெறி மாமனுக்கு
ஆமாம். ஏன்டா பொட்டை பிள்ளைக்கு கண்ணா மட்டும் உனக்கு எதிர்ச்சிக்குது, நினப்பு வந்துடுது.
இங்க கிடுக்கு கிடுக்குன்னு வருதே.
நான் தான் கட்டு வெட்டி விட போகிறேன்.
என்னத்தா
என்னதான் பாரு. அப்புறம் மறுபடியும் போயிட்டா பாடுறான்.
அண்ணா
எனக்கு ஒருத்தர் 4 டிக்கெட் நிற்கிறாங்க, அவங்க மேலே சந்தேகம்.
துணி மாத்துறதை எட்டி எட்டி பாக்குறாங்கண்ணா.
எப்படி பார்க்குறாங்க பாரு, அவ்வளோ உடுப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
அதானா ஒரு நிமிஷம் கையோட வந்துடுறேன்.
இழுத்துட்டு வா, இழுத்துட்டு வா, கொண்டு வா, கொண்டு வாடா.
நான் வர்றேன் வர்றாரு.
ஆ
ஆனா உங்க வீட்டால ஒரு வாரம் போற மானக்கடை தேடி ஓடுதே. இதெல்லாம் ஆறா துவைக்கிறது உங்க ஓய மாப்பிளையா எடுத்துக்கிட்டு போன என்ன?
அப்படியா? எத்தனை துணி மாத்தினாலும் சரி, மாத்துறதுக்கு தப்பே சொல்ல மாட்டேன். சாமி சாமியா இருப்பேன்.
இவத்தையா மாத்திக்க.
இவத்தையே மாத்து.
ஏன்டா இத்தனை சனம் உக்காந்துருக்குறாங்க, ஓயால கூட்டிகிட்டு வந்து மாத்து, எடுத்துட்டு போலாம் என்ன?
ஆ, என்ன கண்ணு நறுக்கும் நறுக்குன்னு கேக்குறியா நீ?
ஏய் இல்லை டேய், உன் வேலை தெரியும், துவைக்கிறதுக்கு உன்கிட்ட கொடுத்துருக்குறா, போய் துவைச்சிக்கிட்டு வா போ.
சரி, அந்த தோம் துணியெல்லாம் எடுத்து வை.
தோம துணியா?
ஆ சரிம்மா.
அம்மா,
ஓய் எப்படி பிறந்த?
அன்று ஒரு நாளையிலே பர்க ரிஷியானவர் யாகமானது செய்தார்.
ஆ சரி. ஆ
அவருடைய யாகத்தின் பயனாக அந்த யாகத்திலே நாங்கள் 2 பேர் பிறந்தோம்.
ஆ ஆ யார் யாரு?
யாரு?
ஆ ஆ ஆ ஆ ஏறு அக்கா.
முதல் முதலாக என்னுடைய அக்காவாகிய வான்மதி பெருந்திருவாள் பிறந்தாள். ஆமா.
சரி.
இரண்டாவதாக இந்த சுபத்திரை நான் பிறந்தேன்.
ஆ அட நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு தாய் வகுத்துல பிறக்கல, பர்கரிசி யாகத்தில் பிறந்தீங்க.
ஆமா, யாகத்தில் பிறந்தோம்.
ஆஹா.
ஒரு காட்டிலே ஒரு வனத்திலே ஆரணி மால காலகத்திலே தவம் தியானம் செய்யக்கூடிய ஒரு முனிவர்களுக்கு ஒரு குழந்தையை பிறக்க செய்வது எளிதான விஷயம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை வளர்த்து வாரியம் செய்ய வேண்டும் என்றால் மிகவும் கடினம்.
ஆ கஷ்டம்.
இந்த பிள்ளையை பெற்றவர்களுக்குத்தான் தெரியுமா?
ஆ
பிள்ளைகளுடைய அருமை பெருமை இங்க உட்கார்ந்து இருக்கிற தாய்மார்களை எல்லாம் கேட்டுப்பாரு.
ஆமா. ஆ
ஒரு பிள்ளைங்களை பெற்று வளர்ப்பது என்பது சாதாரண விஷயமா?
ஆ ஆமா.
அதனால அவர் என்ன செய்தார்?
ஆ ஆ ஆ
என்னுடைய அக்காவாகிய வான்மதி பெருந்திருவாளை பலராமன் ரேவதி ஆகியோரிடத்திலும் ஆதி லட்சுமி மாய கண்ணனிடத்தில் என்னையும் ஒப்படைத்தார்.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
யாரு?
யாரு?
வர்க்க ரிஷியானவர்.
வர்க்கரிசி. ஆ ஆ
அந்த ரிஷி ஒப்படைத்த பிறகு நாளொரு மேடையாக பொழுதொரு வண்ணமாக கண்ணை இமை காப்பதை போல் என்னை காத்து வளர்த்து வாலிபம் செய்து வந்த என்னுடைய வளர்ப்பு தாய் தந்தையாருன்னு சொல்லலாம்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
என்னுடைய கூட உடன் பிறந்த என்னுடைய சகோதரன்னு சொல்லலாம்.
ஆஹா.
யாரு?
யாரு?
எம்பெருமான் மாய கண்ணன்.
மாயவர்.
ஆமா.
ஆ
அப்படி இருந்தாலும் 2 16 பருவம் முடிந்து
ஆ
சரி.
நான் மங்கை பருவம் ஆன உடனே என்னை திருமணம் செய்த கணவர் யாரு?
சரி.
யாரு?
யாரு?
கண்ணே
ஒரு ஆள் போதும்னா
சண்டைக்கு வந்துட்டாங்கன்னா எங்க ஊர்ல என்ன ஏண்டி பேச வேணாங்கிற
பாத்துக்கடி ஆயா.
அப்படின்னு சண்டைக்கு வந்துடுவாங்க. வேணாம் வேணாம்.
அம்மா இருந்தாலும் என்னை தொட்டு தாலி கட்டிய என்னுடைய புருஷன் அவர் நினைச்சா எனக்கு தொப்புளெல்லாம் புறு புறு புருங்குதடி.
ஆ ஆ உன் கணவர் யார்? ஆ ஆ ஆ ஏன் அவ்வளோ வறுப்பு எடுத்துக்கிச்சா?
ஏய், பழம் நழுவி பாலில் விழுந்து, அது நழுவி தேனில் விழுந்து, அது நழுவி
ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு?
வாயில் விழுந்தா எவ்வளவு ஒரு தித்திப்பாக இருக்கும்.
ஆமா.
என்னுடைய புருஷனை நினைச்சா எனக்கு அவ்வளவு ஒரு தித்திப்பா இருக்குது.
ஆ அப்பேற்பட்ட புருஷன் யாராயா?
அப்பேற்பட்ட என்னுடைய கணவர் யாரு?
ஆ ஆ சொல்லு.
அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
துரத்துங்க.
மாலை நல்லா முடித்ததோரு முடித்ததோரு
ஐயோ, பாப்பா.
அம்மா மாலை முடிந்ததோரு வந்தவரோ அம்மா மாலை முடிந்ததோரு வந்தவரோ அர்ஜுனரா.
யார் அது?
அடி என்ன தாலி நல்லா
ஆ
ஆ எப்படி புருஷன் புருஷன் ஆறு பொம்மரசன்.
புருஷன் ஆறு இல்லடா, புருஷன் ஆறா?
ஆ புருஷன் ஆறு.
ஒரே புருஷன் தான். ஆ யாரு?
அம்மா என்னை மாலையிட்டு
ஆ ஆ உங்களுக்கு எப்படி இருந்திருக்கு?
என்னை மாலையிட்ட மணவாளன் கிடுகிடி அர்ஜுன், கேசவாகனன், நற்குணன், பர்குணன், வில்லாளி, விஜயன், தனஜயன்.
ஆ ஆ சரி. ஆ நக்குனவன் நக்குனவன் குடுக்கணவன். ஆ நற்குணன் பற்குணன். ஆ சொல்லு சொல்லு.
நற்குணன், பர்குணன், வில்லாளி, விஜயன், தனஜயன், தசக்கிரணி வேந்தன்.
ஆ தனி புருஷனா?
என்னுடைய கணவரோ ஆளாள அழகு மன்னன் அர்ஜுன மன்னரே என்னை திருமணம் செய்தார்.
ஆ ஆ அப்படியா? அர்ஜுன மகாராஜனா?
ஆமா.
சரி.
எப்படி?
ஆ
ராட்சச விவாகம்.
ராட்சச விவாகம்.
ஆமா.
ஆ ஆ எத்தனையோ வகை இருக்குது.
திருமணம் என்பது 8 வகைப்படும். ஆமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதாவது ஆரிஷம், தெய்வம், பிரஜாபத்தியம், காந்தர்வம், ராக்கதம் என்று.